கதிர் கடையில் இருக்காரு. எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கழுவி எல்லாமே முடிச்சு கடையை மூடலாம் நின்றுட்டு இருக்காரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கேருந்து அவங்க மாமா வராரு. கதிர் கதிர் அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனால் அவர் எதுவுமே கேட்கவே இல்லை. இங்கே பாரு கதிர் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மாமா என்ன அப்படின்னு கதிர் கேட்குறாரு. ஆமாம் என்னப்பா இவ்வளோ நேரம் நான் கூப்பிடுறேன், கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கவே மாட்டேன். ஆமாம் என்ன யோசனையில் இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா மாமா ஒன்றும் இல்லை, தனம் வந்துட்டு நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா அப்போ எனக்கு பொரியல் எதுவுமே இல்லை, கொஞ்சோண்டு சாம்பார் ரசம் தான் இருந்தது, அதை ஊற்றி நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே போயிட்டு 2 ஆம்லெட் போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு என்னன்னே தெரியல, என் மேலே அவங்களுக்கு ரொம்ப பாசம் இருக்குது, ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருக்காங்க. சூப்பர்ல, தனமானா தனமாக தான் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஓ மாப்பிள்ள, தனமா கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனசில் வந்துட்டாங்க. இனிமே அவங்க மனசில் நீ போயிட்டேன்னா 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்துருவீங்க. இதை தான் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். நானும் பூரணியும் ரொம்ப நாளாக காத்துட்ருக்கோம் 2 பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு. இப்போ தான் லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா நினைக்கிறாரு. அதுவா தனமா எல்லாருக்கிட்டையும் அப்படி தான் நடந்துப்பாங்க அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு. இல்லை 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 அப்படிலாம் இல்லை, அவங்க ரொம்ப ரொம்ப எவ்வளோ ஒரு சந்தோஷமாக பண்ணாங்க தெரியுமா? நான் பொரியல் இல்லாமல் சாப்பிட்றத அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அதுக்குள்ளேயே போயிட்டு ஆஃப் பாயிலாக போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இங்கே வெறும் சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ கூட அப்படியே ஓடிட்டே இருக்குது. நான் நிலா பாப்பா எல்லாம் கொடுத்து வச்சவங்க இந்த மாதிரி ஒரு தனமாக கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் மாப்பிள்ள, அது என்னவோ உண்மைதான், ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான். சரி வா போகலாம், இப்படியே நின்றுட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் அடுத்த நாள் காலையில் ஆகிடும், வீட்டுக்கு போகலாம் வா. அங்கே வீட்டில் உங்கள் அம்மா ராதிகா எல்லாரும் நமக்காக காத்துட்ருப்பாங்க, என்ன சண்டை போடலான்னு சொல்லிட்டு வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனால் வாசுகி இருக்காங்க, அப்படியே வந்துட்டு ராதிகாவும் இருக்காங்க. 2 பேருமே அப்படியே பார்க்குறாங்க. அம்மா என்ன கதிர் இவ்வளோ லேட்டாக வர அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அம்மா பாத்திரம்லாம் நிறைய வந்து எடுத்து போட்டு தேய்ச்சி வைக்க லேட்டாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நாளைக்கு காலையில் எங்கே போகிறீங்க? ஓ அங்கே போகிறீங்கல்ல, சரி சரி நீங்களாம் போங்க, நானும் வரேன், அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இது அம்மா வரேன்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்களே, இதை தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் யோசிக்கிறாரு. வாசுகி சந்தோஷமாக நினைக்கிறாங்க, போங்க போங்க, அந்த வீடு எனக்கு தான், கண்டிப்பாக அந்த வீட்டை எனக்கு மாற்றிப்பேன், எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டில் தான் நம்ம இருக்க போகிறோம். எவ்வளோ தைரியம் இருந்தால் அவ்வளோ பெரிய வீட்டை நான் விட்டு கொடுத்துருவேன்னா, நான் வாடகை வீட்டில் இருக்கேன், இந்த வீட்டுக்கு வந்த மருமக ஆட்டோ ஓட்டி அவ்வளோ பெரிய வீடை கட்டி அதுவும் இறந்த புருஷனோட அம்மாவுக்கு கொடுப்பாங்களா, நான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி அப்படியே பிளான் போடுறாங்க. நாளைக்கு இருக்கு பார் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி அப்படியே அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க.